திருப்பூரில் 76வது அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு KMC சட்டக் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருப்பூரில் 76வது இந்திய அரசியலமைப்பு தினத்தை கொண்டாடும் வகையில் KMC சட்டக்கல்லூரி இன்று அரசியலமைப்பு தின விழா மற்றும் விழிப்புணர்வு மாணவ பேரணியை நடத்தியது. வரலாற்று சிறப்புமிக்க தியாகி திருப்பூர் குமரன் நினைவு மண்டபத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சதீஷ்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற பேரணியில் 300க்கும் மேற்பட்ட சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி முக்கிய சாலைகள் வழியாக சென்று திருப்பூர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் வரை ஊர்வலமாக சென்றனர். பேரணியில் KMC சட்டக்கல்லூரியின் தாளாளர் மற்றும் தனியார் சட்டக்கல்லூரி கூட்டமைப்பின் துணைத் தலைவருமான அருணா ஸ்ரீதேவி, KMC Valliammai கல்வி அறக்கட்டளையின் தலைவி திருமதி லோகநாயகி, KMC சட்டக்கல்லூரியின் முதல்வர் MS Soundarapandian, செயலாளர் ஞானவர்ஷினி, செயல் அலுவலர் சசிகாந்த் பங்கேற்றனர்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.